கடந்த இரண்டு வாரங்களாக பரிசுத்த ஆவியானவரை பற்றியும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் அத்தியாவசியம் பற்றியும் தெளிவாக பார்த்தோம். பார்க்கவில்லை என்றால் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தில் அதிகமான விமர்சனத்திற்குள்ளாகின்ற அநேகர் கமெண்டில் பேச சொல்லி கேட்ட அந்நிய பாஷை குறித்து தான் இந்த வீடியோ முழுவதிலும் வேதாகம ஆதாரங்களுடன் பார்க்க போகின்றோம், தியானிக்க போகின்றோம். அந்நிய பாஷை பேசுதல் என்றால் என்ன? இந்த அந்நிய பாஷை அவசியமா? அந்நிய பாஷை பற்றி வேதாகமத்தில் ஆதாரம் இருக்கின்றதா? நாம் இந்த காலத்தில் அந்நிய பாஷை பேச வேண்டுமா என்பது பற்றி பெரிதும் விவாதம் செய்யப்படுகின்ற தலைப்புக்கு வேதாகம அடிப்படையில் விரிவாக பார்க்கலாம். இது பலருக்கும் கண் திறக்கும் வீடியோவாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். அபிஷேகம் மற்றும் அந்நிய பாஷை இவை இரண்டுமே இன்று வரை விவாதம் செய்கின்ற காரியங்களாக இருக்கின்றது. ஆனால் எதையுமே திறந்த மனதுடன் குழந்தை உள்ளத்துடன் வசனத்தை வாசித்து பைபிளை நாம் அறிந்து கொண்டால் எல்லாவற்றையும் குழப்பமில்லாமல் புரிந்து கொள்ள முடியும். முதலாவதாக அந்நிய பாஷை பேசுதல் என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு தேவனுடைய பிள்ளை இயேசு கிறிஸ்துவின் மூலம் கிடைக்கும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்ற பின்பு வாஞ்சையோடு ஜெபிக்கும்போது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற முடியும். பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் மேல் வந்து இறங்கும்போது தேவ வல்லமை அவருக்குள் வந்து அமர்கின்றது. இந்த அனுபவத்தை பெற்றதற்கு உடனடியான வெளிப்படையான அடையாளமாகத்தான் ஒருபோதும் நாம் கற்றிராத ஒரு புதிய மொழியை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகின்றார். ஆவியானவர் வார்த்தைகளை தருகின்றார். அதை பேசுவது அந்த அனுபவத்தை பெறுகின்ற நபருக்கு அது ஜெப மொழியாக கொடுக்கப்படுகின்றது. நாம் ஜெபிக்கும் போது இந்த அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. இந்த அந்நிய பாஷை என்கின்ற வார்த்தையே அந்நிய பாஷையாக இருப்பதினால் தமிழில் இதற்கு என்ன அர்த்தம் என்று பார்ப்போம். அயல்மொழி, நவநாவு, மறுபாஷை என்ற வார்த்தைகள் எல்லாம் இந்த ஒரே காரியத்தை தான் குறிக்கின்றது. ஆவியின் அபிஷேகம் பெறும்போது மற்றும் நவ நாவுகளில் நாம் அந்நிய பாஷையை பேசுவதை பலரும் பலவிதமாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு சபை பிரிவும் அவர்களின் வசதிக்கும் நிலைமைக்கும் ஏற்ப தங்களது விளக்கங்களை அளிக்கின்றனர். அவைகளில் சில வேத வசனத்தின் அடிப்படையில் விளக்கம் தரப்படாமல் அந்த சபை பிரிவின் அந்த ஸ்தாபன தலைவரின் அனுபவத்தின் அடிப்படையில் கொடுக்கின்றபடியினால் அவைகள் பூரணமாகாது. அந்நிய பாஷை என்பது அப்போஸ்தலர்களின் காலத்தோடு முடிந்துவிட்டது, எனவே அது இப்போது தேவையில்லை என்று ஒரு சாரார் விமர்சித்து வருகின்றனர். சிலர் இது கடைசி காலத்தில் எழும்பும் தவளையின் ஆவி என்று விமர்சிக்கின்றனர். சிலர் உணர்ச்சியின் மிகுதியினால் வெளிப்படும் பரவச பேச்சுக்கள் தான் இது என்று சொல்கின்றனர். எனவே இந்த அந்நிய பாஷை அவசியம்தானா? அதற்கு வசனத்தின்படி ஆதாரம் இருக்கின்றதா? நமக்கு இந்த காலகட்டத்தில் இது தேவையா என்று நாம் முதலில் வேதாகமத்தின் அடிப்படையில் இதை பற்றி அறிந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
முதலாவதாக, முதன் முதலில் இந்த அந்நிய பாஷையை குறித்த வாக்குத்தத்தத்தை நமது பிதாவானவர்தான் கொடுத்தார். பழைய ஏற்பாட்டில் ஏசாயா இருபத்தி எட்டு பதினொன்று பன்னிரண்டு வசனத்தில் இதை பார்க்க முடியும். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷைகளினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த வசனத்தின்படி தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களோடு அந்நிய பாஷையில் பேசுகின்றார் என்றும் அது தேவன் சொன்னபடி பரியாச உதடுகளால் இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இரண்டாவதாக, அந்நிய பாஷையை குறித்து மிக தெளிவாக எடுத்து சொன்னவர் நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துதான். மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறு பதினேழு வசனத்தை வாசித்து பாருங்கள். விசுவாசிக்கின்றவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. விசுவாசிகள் நவமான பாஷைகளை பேசுவார்கள் என்று சொன்னது இயேசு சொன்ன வார்த்தை. இயேசுவே இப்படி கூறியிருக்கின்றார். ஆகவே இதை நாம் அவசியம் இல்லை என்று தள்ளிவிட முடியுமா? மூன்றாவதாக, அந்நிய பாஷை குறித்து பரிசுத்த ஆவியானவர் தமது பரிசுத்தவான்களை ஏவி எழுதியிருக்கும் வசனங்களை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் ரெண்டு நாலு சொல்கின்றது, அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள் என்று. இந்த வசனத்தின் மூலம் பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் வந்தபோது ஆவியினால் நிரப்பப்பட்ட அத்தனை பேரும் மறுபாஷைகளில் பேசினார்கள், அதாவது அந்நிய பாஷைகளில் பேசினார்கள் என்பது தெரிகின்றதல்லவா? இப்படி இருக்க பிதாவினால் வாக்கு செய்யப்பட்டதும் இரட்சகராகிய இயேசுவினால் உறுதி செய்யப்பட்டதும் பரிசுத்த ஆவியினால் பெந்தகோஸ்தே நாளில் பகிர்ந்தளிக்கப்பட்டதுமான பற்பல பாஷை பேசும் கிருபை தேவையில்லாத ஒன்று என்று யாரால் சொல்லக்கூடும்? இந்த அபிஷேகத்தையும் அந்நிய பாஷையையும் இரண்டாக பிரித்துவிட முடியாது. ஏனென்றால் பெந்தெகோஸ்தே நாளில் ஆவியானவர் இறங்கின போது எல்லாரும் அந்நிய பாஷை பேசியது போலவே அவர் அபிஷேகிக்கும் யாவருக்கும் இன்றைக்கும் கூட அந்நிய பாஷையை தேவன் தருகின்றார். சொல்லப்போனால் ஒரு மனிதன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதற்கு அவர் பேசுகின்ற அந்நிய பாஷையே அடையாளமாக இருக்கின்றது. ஒரு சிலர் பெந்தெகோஸ்தே அன்று மாத்திரம்தான் அப்படி நடந்தது, அதற்கு பின் அப்படிப்பட்ட அனுபவம் இல்லவே இல்லை என்று சொல்வதை பார்க்க முடிகின்றது. நீங்கள் வேதாகமத்தை நன்றாக வாசிக்கவில்லை என்று நினைக்கின்றேன். நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். பெந்தெகோஸ்தே நாள் வந்த பின்பு ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் கழித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு கொர்னேலியு என்பவர் வீட்டில் பிரசங்கம் செய்யும்போது எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள் என்ற வேத பகுதி மிக சரியான ஆதாரமாக இருக்கின்றது. அன்றைக்கு கொர்னேலியு வீட்டார் ஆவியினால் நிரப்பப்பட்டதற்கு அவர்கள் பேசின பற்பல பாஷையாகிய அந்நிய பாஷைதான் அடையாளமாக இருந்திருக்கின்றது என்பதை நாம் இந்த வசனத்தில் பார்க்க முடிகின்றதல்லவா?
இப்படியாக பல ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போஸ்தலர் பத்தொன்பது ஒன்று முதல் ஏழு வசனத்தில் எபேசு பட்டணத்திற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வந்தபோது அபிஷேகம் பெறாத விசுவாசிகளின் மீது கைகளை வைத்து ஜெபித்தார். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு அனைவரும் அந்நிய பாஷையிலே பேசினார்கள். இதுவும் கூட பெந்தெகோஸ்தே நாளுக்கு பிறகு ஏறக்குறைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்பாக நடைபெற்ற சம்பவம். எனவே பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதெல்லாம் விசுவாசிகள் மீது இறங்கினாரோ அப்பொழுதெல்லாம் இந்த விசுவாசிகள் முதலாவதாக அந்நிய பாஷைகளை பேசினார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஒரு சிலர் இந்த வேத வசனங்களை ஒரு பக்கமாக பிடித்து கொண்டு தங்களின் சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல் தங்களுக்கு பிடித்த விதத்தில் அவர்களின் இருதயத்தின் நினைவுகளையே உபதேசமாக திணிப்பது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. அந்நிய பாஷை இல்லாமல் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்கின்றது என்று இவர்கள் விதண்டாவாதம் செய்கின்றனர். இப்படிப்பட்டவர்கள் எடுத்துக்காட்டுகின்ற வேத பகுதியை நாம் பார்ப்போம். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பத்தொன்பது வசனம் வரை பின்பாக வாசித்து பாருங்கள். இது பெந்தெகோஸ்தே நாளுக்கு பிறகு ஏறக்குறைய எட்டு ஆண்டுகளுக்கு பின்பாக நடைபெற்ற சம்பவம். சமாரியாவில் உள்ள மக்கள் பரிசுத்த ஆவியை பெறாததைக் கண்டு பேதுருவும் யோவானும் கைகளை வைத்து ஜெபித்தனர். அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றனர் என்று எழுதியிருக்கின்றது. இந்த பகுதியை அவர்கள் எடுத்துக்கொண்டு அதன் பின்னணி தெரியாமல் மேற்கோள் காட்டி அபிஷேகம் பெற்று கூட அவர்கள் அந்நிய பாஷையில் பேசவில்லை என்று இவர்கள் வரட்டு வாதத்தை செய்வதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த சம்பவத்தில் அவர்கள் நிச்சயமாக அந்நிய பாஷையில் பேசியிருப்பார்கள். அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவியானவர் தந்தருளப்படுகின்றதை சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து எனக்கும் இந்த அதிகாரம் வேண்டும் என்று கூறுவதை நாம் பார்க்க முடியும். இந்த வசனத்தை நன்றாக சிந்தித்து பாருங்கள். அப்போஸ்தலர்கள் கைகளை வைத்தனர், அப்பொழுது ஆவியானவர் இறங்கினதை சீமோன் பார்த்தான். இதன் அர்த்தம் என்ன? ஆவியானவர் இறங்கினதை எப்படி ஒரு மனிதனால் பார்க்க முடியும்? இது என்ன என்று நமக்கு இப்பொழுது புரிகின்றதல்லவா? நிச்சயமாக அவர்கள் அந்நிய பாஷையில் பேசியிருப்பார்கள் என்று நமக்கு விளங்குகின்றதல்லவா? பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் மேல் இறங்கும்போது பேசுவதையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் போது அவர்கள் செய்கையில் வித்தியாசத்தையும் நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி மூணில் பெந்தெகோஸ்தே அன்று பேதுரு எழும்பி பிரசங்கம் செய்தபோது அவர் தேவனுடைய வலது கரத்தினாலே உயர்த்தப்பட்டு பிதா அருளின வாக்குத்தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் இப்பொழுது காண்கின்றதும் கேட்கிறதுமான இதை பொழிந்தருளினார் என்று அவர் கூறியதை நீங்களே யோசித்து பார்க்கும்படி உங்களது சிந்தைக்கே நான் விட்டுவிடுகின்றேன். அடுத்ததாக சவுல் என்கின்ற பவுல் வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனத்தில் பவுல் ரட்சிக்கப்பட்டு பார்வையில்லாதவராக இருந்தபோது அனனியா என்கின்ற சீஷன் கர்த்தரின் வார்த்தைப்படி ஜெபித்தார். அப்பொழுது அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார். உடனே நிரப்பப்பட்டார் என்று எங்கு எழுதியிருக்கின்றது என்று கேட்க வேண்டாம். அனனியாவை கர்த்தர் அனுப்பினதற்கு நோக்கமே முதலாவதாக அவர் பார்வையடைய வேண்டும் என்பதற்காக, மற்றொரு காரியம் அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டும் என்பதற்காக.
ஆகவே அனனியா கை வைத்தவுடன் பார்வை வந்ததினால் பரிசுத்த ஆவியும் வந்தது என்று சொல்லியா தெரிய வேண்டும்? இங்கு நான் குறிப்பிட விரும்புவது என்னவென்றால், பவுல் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டபோது அவர் அந்நிய பாஷை பேசியதாக குறிப்பு இல்லை. ஆனால் பவுல் அந்நிய பாஷையே பேசவில்லை என்று அதற்காக நாம் சொல்லிவிட முடியுமா? வசனத்தை வாசித்து பாருங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாலு பதினெட்டு சொல்கின்றது, உங்கள் எல்லாரை பார்க்கிலும் நான் அதிகமாக அந்நிய பாஷை பேசுகின்றேன், இதற்காக என் தேவனை ஸ்தோத்தரிக்கின்றேன் என்று பவுல் எத்தனை மகிழ்ச்சியோடு கூறுகின்றார் பாருங்கள். இவ்வளவு விளக்கங்களுக்கு பிறகும் சிலர் விடுவதாக இல்லை. முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் முடிச்சு போடுவது போல பவுல் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஏதோ ஒரு பின்னணியில் சொன்ன வசனத்தின் ஒரு பகுதியை மட்டும் பிடித்து கொண்டு இந்த காலத்தில் நாம் அந்நிய பாஷை பேசக்கூடாது என்று ஒரு சில மக்கள் தடை உத்தரவை பிறப்பித்துக் கொண்டிருக்கின்றனர். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு எட்டு வசனத்தின்படி அந்நிய பாஷைகளானாலும் ஒளிந்து போம். இந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு சிலர் இந்த வார்த்தையை பயன்படுத்திதான் அந்நிய பாஷைக்கு எதிராக முதல் அம்பை வீசுகின்றனர். ஆனால் சற்று இந்த வசனத்தை முழுமையாக வாசித்து பாருங்கள். அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்களானாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒளிந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னணி என்னவென்றால், இங்கு பவுல் மிக முக்கியப்படுத்தி காண்பிக்க விரும்புவது என்னவென்றால், அன்பு சபைக்கு வேண்டும் என்பதுதான். அன்பு பூலோகத்திலும் இருக்கும், பரலோகத்திலும் இருக்கும், அது நித்தியமானது. அதே சமயம் கர்த்தரின் வருகையில் தீர்க்க தரிசனம் தேவைப்படாது, அந்நிய பாஷை தேவைப்படாது, நமது அறிவும் பயன்படாது என்பதை கூறுவதற்காகத்தான் பவுல் இவைகள் ஒளிந்து போம் என்று கூறியிருக்கின்றார். இது புரியாமல் அந்நிய பாஷையே நமக்கு தேவையில்லை என்று சிலர் கூறுவது அவர்களின் அறியாமையைத்தான் காட்டுகின்றது. இந்த அந்நிய பாஷையெல்லாம் ஒளிந்துவிட்டது என்று கூறுபவர்களே, மிகுந்த அடக்கத்துடன் உங்களை பார்த்து கேட்கின்றேன், உங்களுக்கு என்ன அறிவு ஒளிந்து போய்விட்டதா? இயற்கை காட்சிகளை இயற்கை கண்களோடு பார்க்க பழகுங்கள். அப்போதுதான் அதன் நிஜத்தன்மை தெரியும். மஞ்சள் கண்ணாடியையோ அல்லது சிவப்பு கண்ணாடியையோ மாட்டிக்கொண்டால் அது மாய தோற்றத்தை தான் பிறப்பிக்கும். அந்தபடியே வேத வசனங்களை உங்கள் சொந்த விருப்பு வெறுப்பின்றி கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கின்றேன் என்று ஜெபத்துடன் வாசியுங்கள். உங்களுக்கு அவர் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எந்த ஒரு தெரியாத மொழியும் நமக்கு பைத்தியமாகத்தான் தோன்றும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்கின்றேன். நமது தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். நமது தமிழ் மொழியை செந்தமிழ் என்றும் செம்மொழியான தமிழ் மொழி என்றும் பெருமையாக மாறு தட்டி சொல்கின்றோம். அதே வேளையில் ஹிந்தி மொழியை குறித்து நீங்கள் கேட்டால் அதை பற்றி மிக இழிவாக சொல்வோம். இப்படியாக சில காரியங்கள் புரியாததனாலும் அதன் மீது உள்ள வெறுப்பினால்தான் மற்ற மொழிகளை குறித்து இப்படி நமக்கு பேச செய்கின்றது. அதே போலத்தான் அயல் மொழி பேசுவதை வெறுப்பவர்களும் விரும்பாதவர்களும் தான் இந்த வேதாகம வசனத்தையே தவறாக பயன்படுத்தி தவளை ஆவி என்பது அந்நிய பாஷைதான் என்று கூறி பரிசுத்த ஆவிக்கு விரோதமாகவே பேச துணிகின்றனர். பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசுபவர்களும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக நடப்பவர்களுக்கும் என்ன கதி, அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று வேதாகமத்தை வாசித்து பாருங்கள். சீக்கிரமாக உங்கள் மனதை புதிதாக்குங்கள்.
சிலருக்கு இப்போது திகைப்பு ஏற்படலாம். யாருமே கவலைப்பட தேவையில்லை. நமது ஆவியானவர் கலகத்தின் தேவன் அல்ல, அவர் சமாதானத்தின் தேவன். அவர் கூறும் பதிலை வேத வசனத்திலேயே நாம் தெளிவாக கண்டுகொள்ள முடியும். வெளிப்படுத்தல் பதினாறு பதிமூணு பதினாலு வசனத்தில்தான் இந்த தவளை ஆவியை குறித்து எழுதப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வர கண்டேன். அவைகள் அற்புதங்களை செய்கின்ற பிசாசுகளின் ஆவிகள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இந்த தவளைக்கு ஒப்பான ஆவிகள் அனைத்தும் இப்பொழுது இல்லை, இப்பொழுதும் இது வரப்போவதில்லை. இது எப்போது வரும் என்றால் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியின் இடைக்காலத்தில்தான் இது வெளிப்பட்டு இவைகள் அர்மகெதோன் யுத்தத்திற்கு ஆயத்தம் செய்யும். ஆனால் ஒரு சிலர் இன்றைக்கு நடக்கின்ற பரிசுத்த ஆவியின் அற்புதங்களை எடுத்துக்கொண்டு இது தவளையின் ஆவி செய்யும் அற்புதங்கள் தான் என்று போதிப்பது மிக மிக வேதனையாக இருக்கின்றது. அப்போஸ்தலர் நடபடிகள் பத்து முப்பத்தி எட்டு வசனத்தில் நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் இயேசுவுடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கின்றவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகின்றவராகவும் சுற்றித் திரிந்தார் என்று பேதுரு சொல்வதை பார்க்க முடியும். அன்றைய காலத்தில் இதை புரிந்து கொள்ளாத சில நபர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இயேசு பிசாசுகளின் தலைவன், பெயல்சபுல் என்று இயேசுவையே அழைத்தனர். இப்படியாக இயேசுவுக்கே இந்த ஏச்சும் பேச்சும் வந்தது உண்மை என்றால் இன்றைய காலத்தில் நமக்கு ஏச்சும் பேச்சும் வருவதெல்லாம் ஒரு பெரிய காரியமே இல்லை அல்லவா? ஆவிக்குரிய வரங்கள் என்பது ஆதி சபையாருக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்ட அற்ப ஆயுசு உள்ள வாக்குத்தத்தங்கள் அல்ல. அது இந்நாள் வரை, இன்றைக்கு வரை, இந்த காலகட்டத்திலும் கூட அந்நிய பாஷை என்பது ஆவியானவர் நமக்கு கொடுத்த அனுக்கிரகம். அந்நிய பாஷை அப்போது மட்டுமல்ல, இப்போதும் அவசியம். இந்த அந்நிய பாஷை எத்தனை மேன்மையான அனுபவம் என்பதை நான் சற்று விரிவாக விளக்க விரும்புகின்றேன். பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு கொடுத்த ஒன்பது வரங்களை குறித்து ஒன்னு கொரிந்தியர் பனிரெண்டு எட்டு ஒன்பது பத்து வசனங்களில் பார்க்க முடியும். ஞானத்தை போதிக்கும் வரம், அறிவை உணர்த்தும் வசனம், விசுவாசம், குணமாக்கும் வரங்கள், அற்புதங்களை செய்யும் சக்தி, தீர்க்க தரிசனம், ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாஷை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல். இந்த ஒன்பது வரங்களையும் மீண்டும் வாசித்து பாருங்கள், உங்களால் ஒன்றை கண்டுபிடிக்க முடியும். இந்த பட்டியலில் முதல் ஏழு வரங்களும் பழைய ஏற்பாட்டில் பல பக்தர்களிடம் கிரியை செய்திருக்கின்றது. ஆனால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு அருளப்படாத இரண்டு வரங்களை கர்த்தர் புதிய ஏற்பாட்டு சபையாகிய தனது மணவாட்டிக்கு அருள் செய்திருக்கின்றார். அந்த இரண்டு என்னவென்றால் பற்பல பாஷை பேசுதல் மற்றும் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல். ஆகவே தேவன் புதிய ஏற்பாட்டு சபைக்கு சிறப்பாக அருளிய இந்த வரங்களை எனக்கு வேண்டாம் என்று நாம் சொல்வதோ அல்லது அதை வெறுப்பதோ நியாயமாக இருக்குமா?
நீங்களே யோசித்து பாருங்கள். இன்னொரு காரியத்தையும் சொல்ல விரும்புகின்றேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியாக சொன்ன வேத பகுதியை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். மார்க் பதினாறு பதினேழு வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே இயேசுவை விசுவாசிக்கின்றவர்களால் நடக்கும் அடையாளங்கள் என்னென்ன என்பதை இயேசுவே சொல்லியிருக்கின்றார். அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவானவைகள் சேதப்படுத்தாது, அவர்கள் வியாதியஸ்தர்களை குணமாக்குவார்கள் என்று. இந்த பட்டியலில் ஒரு காரியம் இருக்கின்றது. இரண்டாவது அடையாளமாகிய நவமான பாஷைகளை பேசுதல் தவிர மற்ற நாலு அடையாளங்கள் உங்களில் நிறைவேற வேண்டுமானால் நீங்கள் தனியாக இருந்தால் அது நிறைவேறாது. இந்த நாலு காரியங்கள் நிறைவேற பிசாசு பிடித்தவனோ, சர்ப்பமோ, சாவுக்கேதுவான உணவு உட்கொண்ட சூழ்நிலையோ மற்றும் வியாதியஸ்தர்களும் தேவை. இவைகளெல்லாம் இருந்தால்தான் நீங்கள் இயேசுவின் நாமத்தில் கிரியைகளை நடப்பித்து தேவனை மகிமைப்படுத்த முடியும். ஆனால் எல்லாருமே நல்ல நிலையில் இருக்கும்போது, தனியாக இருக்கும்போது அந்த இடத்தில் என்ன செய்ய முடியும்? இங்கே இரண்டாவதாக சொல்லப்பட்ட இந்த நவமான பாஷையைத்தான் பேச முடியும். நன்றாக கவனியுங்கள். மற்ற நான்கு அடையாளங்கள் நடக்க ஒரு மாறுபட்ட சூழ்நிலையோ அல்லது மற்றொரு நபரோ வேண்டும். ஆனால் இந்த நவமான பாஷையை யார் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் தனியாகவே பேச முடியும். அது பெரிய அடையாளமாக இருக்கும். இப்படியாக இயேசு சொன்ன இந்த ஐந்து விதமான அடையாளங்களில் எல்லா சூழ்நிலையிலும் வெளிப்படுத்தக்கூடிய இந்த நவமான பாஷை பேசுதல் எத்தனை முக்கியமானது என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். ஆகவே இந்த அந்நிய பாஷை என்பது அலட்சியப்படுத்தக்கூடிய ஒன்றல்ல, மிக மிக அவசியமான தேவையான ஒன்று. நமது பிதா வாக்குத்தத்தம் செய்த, இயேசு அடையாளமாக சொன்ன, பரிசுத்த ஆவி ஈவாக நமக்கு கொடுத்த, அப்போஸ்தலர்கள் யாவரும் பேசின, ஆதி திருச்சபை மக்கள் அனைவரும் அனுபவித்த இந்த பரிசுத்த ஆவியின் அந்நிய பாஷை பேசும் அனுபவத்தை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. அந்நிய பாஷை அப்போது மட்டுமல்ல, இப்போது நமக்கும் முக்கியம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்நிய பாஷையில் அனைவரும் பேச வேண்டும். கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய வசனத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி இந்த வீடியோவை முடிக்கின்றேன். ஒன்னு கொரிந்தியர் பதினாலு ஐந்து வசனத்தின்படி நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். ஆவியின் வரங்கள் மற்றும் ஆவியின் அபிஷேகம் பற்றிய வீடியோ லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.